கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் நாங்கள் கேட்ட இரண்டு தொகுதிகளை எங்களுக்கு கொடுத்திருக்கிறோம் அதை வந்து பிஜேபி சைட்ல இருந்து தான் சரியாக இருக்கும் அவங்க சொல்லுவாங்க இன்னும் முடிவு பண்ணல இனிமே தான் போய் இங்கே முக்கிய நிர்வாகிகளாக வந்திருக்காங்க இனிமேல் தான் அவங்களோட அதாங்க அது அவங்க அறிவிக்கிறது தான் பாஜக தரப்புலேருந்து அறிவிப்பு ஏற்பாளரா அவங்கள்ட்ட க்ளேன்னு சொன்னது அது இல்லை அவர் அவங்களுடைய கமிட்டிலேருந்து நாங்கள் கேட்டுட்டு டெல்லியிலேருந்து அது சொல்கிறோன்னாங்க நாங்கள் எப்போ வேணாலும் வந்துடலாம் வந்து

அதனால் எங்களை வந்து பேரில் திராவிடம் இல்லாததுனால அப்படி சொல்லியிருக்கலாம் பட்டு அம்மாங்கிறவங்க திராவிட பாரம்பரியத்தின் பரிணாம வளர்ச்சிங்கிறது எல்லாருக்கும் தெரியும் ஆமெல்லாம் இங்கே பிறந்தவங்க எல்லாம் திராவிடர்கள் தான் இதில் என்ன அதனால் அதில் ஒன்றும் மாற்று கருத்து இருக்க முடியாது உறுதியாக எங்கள் வேட்பாளர்கள் என்டிஏ வேட்பாளர்கள் இந்த முறை பெரிய சாதனை படைப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது எப்படின்னு ரெண்டு மூணு நாள்ல வந்துதான் அதிகபட்சம் நான் சொல்றது நான் நாமினேஷன் ஃபைல் பண்றதுக்குள்ள முடிவெடுக்கல சொல்லியிருக்கிறேன் நான் நாங்கேதான் நான் சொல்லிட்டேன் அதாவது நான் பிறந்த மண் தஞ்சை அரசியல்ல அம்மா அவர்கள் என்னை முதன் முதலாக அறிமுகப்படுத்தி நான் அரசியல்ல பிறந்த மண்ணுன்னா தேனி மாவட்டம் பெரியகுளம் பாராளுமன்ற தொகுதி அங்கே ஒவ்வொரு மூளை முழுக்கும் பத்து ஆண்டுகளாக நான் சுற்றி வந்தவன் அந்த பகுதி மக்களோடு எனக்கு பெரிய பாசப்படைப்பு உண்டு நான் அங்கே போட்டியிட வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக இருக்கிறது வெயிட் பண்ணுவோம் அந்த முறை பார்ப்போம் தஞ்சாவூர் எனக்கு சொந்த பண்ண்தான் குறிப்பாக இந்த நாங்கள் கூட்டணி கட்சிங்கிற முறையில் எங்களது நிர்வாகிகள் நானும் சேர்ந்து யாரெல்லாம் விருப்பப்படுறாங்கன்னு கேட்டப்ப ஒரு எட்டு ஒன்பது தொகுதியில் தான் கேண்டிடேட்ஸ் வந்து பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறதுக்கு விருப்பப்பட்டாங்க இப்போ தஞ்சாவூரில் அண்ணன் தான் நான் தஞ்சாவூர் தொகுதியை கேட்டிருப்பேன் அவர் வந்து கேட்கல இப்போ அண்ணன் விருப்பப்பட்டுருந்தா நான் இதாக கேட்டிருப்பேன் கரெக்டா அது மாதிரி அங்கே வந்து பாராளும எங்கள் இது ஒரு ரீஜனல் பார்ட்டி நாங்கள் அமமுக எங்கள் வேட்பாளர்கள் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தொண்டர்கள் நிறைய பேர் சட்டமன்ற பொது தேர்தலில் போட்டியிடுவது தான் விரும்புகிறாங்க பாராளுமன்ற தேர்தலில் ஒரு ஒன்பது பேர் தொகுதிகளில் தான் போட்டிடுன்னு கேட்டிருந்தாங்க அந்த வேட்பாளரை அந்த தொகுதி லிஸ்ட்டோடு அவங்களுக்கு அவங்க எங்களுக்கு முதலில் எனக்கு அலாட் பண்ணது நிறைய தொகுதிகள் நான் சொன்ன கூட்டணி பலப்படணும் எல்லா கட்சிகள் வரட்டும் இதில் ஏதாவது தொகுதிகள் அவங்களுக்கு அவங்களும் சொல்லியிருந்தாங்க அதில் ஏதாவது கேட்டிருந்தா நீங்கள் விட்டு கொடுக்கணுன்னாங்க நானும் தரேன்னு சொன்னேன் இப்போ கடைசியாக எண்ணிக்கைங்கிறது முக்கியம் இல்லை எங்கள் கூட்டணி வெற்றி பெறணும் அதற்காக இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக உழைப்பிடும் இல்லை இல்லை நாங்கள் வந்து போதும் என்கிற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு சொல்லுவாங்க அது மாதிரி நாங்கள் ஒம்பது தொகுதியில் எங்களுக்கு வேட்பாளர்கள் தயாராக இருக்கிறார்கள் ஒம்பது தொகுதி கொடுத்தாலும் நாங்கள் போட்டியிடுகிறோம் இல்லை கூட்டணி அந்த நாங்கள் விருப்பப்பட்ட தொகுதி தானே கேட்குறோம் அதை மற்ற கட்சிகள் யாராவது கேட்டால் அதுக்கப்புறம் அது தகுந்த மாதிரி முடிவு பண்ணலாம் நான் முதல் நாளே மத்திய இணையமைச்சர் மாண்புமிகு முருகன் அவர்களிடம் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு தலைவர் நண்பர் அண்ணாமலை அவர்களும் சொல்லிட்டேன் அவங்க முதல்ல எனக்கு வேறு நம்பர் சொல்லியிருந்தாங்க நானும் இந்த தொகுதிகளை ஒத்துக்கிட்டு இருந்தேன் அப்புறம் வே பல கூட்டணிகள் வர்றப்ப சில தொகுதிகளை அவங்க என்னட்டால் அதை வேணும்னு கேட்குறப்ப நான் கொடுத்தேன் கடைசியாக இந்த ரெண்டு தொகுதிகளையும் நாங்கள் போட்டு இன்னும் சொல்ல போனால் நான் எங்களுக்கு ஒரு தொகுதி கூட இருந்தால் கொடுங்க ஏன்னா கூட்டணிக்கு எதுவும் கொடுக்குன்னா கொடுங்கன்னு சொன்னேன் இல்லை இல்லை நீங்கள் வந்து குறைந்தபட்சம் ரெண்டு தொகுதிகளாவது போட்டிடுறேன்னு அவங்க சொல்லி தான் ரெண்டாவது தொகுதியை இன்றைக்கு கொடுத்தேன் எங்கள் இயக்கத்திற்கு எழுவத்தி ஐந்து ஆண்டு திமுகவிற்கும் ஐம்பது ஆண்டு பழனிசாமி கட்சிக்கும் இணையாக நிர்வாகிகள் கட்டமைப்பு தமிழ்நாடு முழுவதும் இருக்கு எங்களுடைய செல்வாக்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஓட் பேங்கு டெல்டா மற்றும் சவுத்தில் ஒரு பதினஞ்சு பாராளுமன்ற தொகுதிகளில் எங்களோடு சேர்பவர்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது சரிதா அதுதான் உண்மை ஆனால் மற்ற தொகுதிகளையும் கணிசமான வாக்குகள் நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலே பாட்டிருப்பீங்க இருக்குது அதனால் மு முப்பத்தொம்போது தொகுதிகளிலும் எங்கள் இயக்கம் எங்கள் கூட்டணிக்கு உதவிகரமாக இருக்கும் பல தொகுதிகளில் எங்கள் ஓட்டு ஓட்டு வங்கியும் உதவியாக இருக்கும் பல தொகுதியில் எங்கள் கட்டமைப்பு எங்கள் நிர்வாகிகள் தொண்டர்கள் கடினமாக உழைத்து எங்கள் கூட்டணி வெற்றிக்கு உறுதுணையாக இருப்பார்கள் நான் இன்னும் பார்க்கலங்க அவங்க தேர்தலுக்கு அவங்க தேர்தல் வாக்குறுதியெல்லாம் சொன்னாங்களா அதே மாதிரி எல்லாம் மக்களை ஏமாற்றுற வேலையாக தான் இருக்கும் மே யாரோ ஒருத்தர் தீவிரவாதி இருந்தால் அந்த மாநில மக்களை தீவிரவாதிகள் போல் சித்தரித்து பேசுவது யார் செய்திருந்தாலும் தவிர அந்த மத்திய அமைச்சருடைய அந்த கூற்றை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் அவங்க உண்மையாக சொல்லப்போனால் அவங்க என்ன மீன் என்ன சொன்னாங்க அவங்க போல சொல்றதெல்லாம் நீங்கள் மீன் பண்ணுறதில்லை அவங்க சொன்ன வேட எனக்கு ஏன்னா உண்மையாகவே நான் பார்க்கல அவங்க என்ன வார்த்தை சொல்லியிருந்தாங்களோ அதை ரிப்பீட் பண்ணுங்க அது சொல்லு தப்பா சொல்லி தான் மன்னிச்சுக்கணும் சொல்லி இருக்காங்க அவங்க திரும்பவும் மன்னிப்பு கேட்டதாகவும் எங்கள் நிர்வாகிகள் சொல்றாங்க சும்மா போட்டு அதாவது அதாவது நான் என் கூட்டணியில் சேர்ந்ததுனாலே நீங்கள் யாரோ எங்கேயோ ஒரு அமைச்சரோ ஒரு பாஜக நிர்வாகியோ பேசுறது அந்த எல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது இன்னொன்று அவங்களே நான் இன்னைக்கு உண்மையாகவே அவங்க என்ன சொன்னாங்கிறத நான் கவனிக்கல நான் எப்போ இருபத்தி நாலு மணி நாளில் நான் டிவிலெலாம் உட்கார்ந்துட்டு இருக்க முடியாதுமா சில தகவல் கிடைக்கும் எங்கள் அலுவலகத்தெல்லாம் சொல்லுவாங்க நீ கால்மில் நான் வேற வேறு வேலைகள் இருந்ததுனால தெரியல அவங்க வந்து அப்படி சொல்லி தான் தவறுன்னு சொன்னேன் அவங்களே தனது தவறை உடனே மன்னிப்பு கேட்டிருக்காங்க அப்புறம் அது ஒரு கொஸ்டினை போய் கிளப்புறீங்களே இவங்கன்னு இல்லை யாருமே அப்படி ஒரு மாநில மக்களை நான் அதான சொன்னேன் குறிப்பாக யாரோ ஒரு மாநிலத்தை சேர்ந்த ஒரு தவறு சேர்ந்தால் அந்த மாநிலத்தை சொன்னால் அது யார் சொன்னாலும் தப்பு அதாவது மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக பிரதமர் மோடி அவர்கள் வரப்போவது உறுதி அவருக்கு ஏன்னா அவர் செய்த சாதனைகள் பத்தாண்டு சாதனைகள் ஊழலற்ற நிர்வாகம் இந்தியாவை வளர்ச்சி பாதையில கொண்டு செல்வது இன்னும் வருங்காலங்களில் ஒரு சிறந்த வல்லரசு நாடாக மோடி அவர்கள் இந்தியாவை உயர்த்துவார் என்பது எல்லோருக்கும் உள்ள நம்பிக்கை அதனால திரு மோடி அவர்கள் மீண்டும் பிரதமர் ஆவதற்கு தமிழ்நாட்டு மக்களும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள் அதில் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு அணிலை போல திரு மோடி அவர்கள் மீண்டும் பிரதமர் ஆவதற்கு நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் கடுமையாக பணியாற்றுவோம் சவால் என்று எதுவும் இல்லை ஏதாவது திமுக கூட்டணிகளை பொய் பிரச்சாரத்தை நாங்கள் வீடு வீடாக சென்று முறியடிப்போம்னு சொல்கிறோம் உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சென் நியூஸ் பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க